இசக்கியம்மன் வரலாறு அத்தியாயம் இரண்டு. உங்களுக்கு இசக்கியம்மன் பிடிக்கும் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் செய்து விடுங்கள். இன்று கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று கணவர்கள் செய்யும் அக்கிரமங்களை அடக்குமுறைகளை சகித்து கொண்டு வாழும் பெண்களுக்கு மத்தியில் திமிரி எழு திருப்பி அடி என்று தர்மம் காத்த கதைதான் இசக்கி அம்மனுடையது. சம்பந்தர் காலத்திலிருந்தே இசக்கி அம்மனை பற்றி குறிப்புகள் இருப்பதால் சம்பந்தருக்கும் முன்னரே இசக்கி அம்மன் வழிபாடு இருந்து வருகிறது என்று கூறலாம். வடநாட்டில் அந்நகரி எனும் ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டில் சிவன் இல்லையேல் சக்தி இல்லை எனும் இல்லறத்தின் மூல தத்துவமே உருவான அம்மையப்பன் ஆலயம் உள்ளது. அறுபத்து ஒன்று பிராமணர்கள் அனுதினம் பூஜை செய்து வரும் மிக பெரும் ஆலயம் அது. அந்த கோவிலின் தலைமை பூசாரியான சிவபாப்பான் சிவாஜி தம்பதிகள் வெகு நாட்கள் இறைவனிடம் வேண்டி வேலவன் எனும் ஆண் பிள்ளையை பெற்று எடுத்தார்கள். அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக காலப்போக்கில் அந்த கோவிலின் பூசாரியாக வேலவனே மாறிவிட்டான். தமிழ் சினிமாக்களில் கதாநாயகிகளை அறிமுகப்படுத்தும் போது தூரத்தில் தென்றல் காற்று வீசும், பூக்கள் தன்னாலே கீழே விழும். அப்படிப்பட்ட அரிய வகை காட்சிகள் எல்லாம் உண்மையிலேயே ஒரு அழகு பெண்ணிற்கு நிகழுமெனில் அது இந்த கதையின் கதாநாயகி லட்சுமிக்கே. அவள் அதே அம்மையப்பன் கோவிலில் நாட்டியமாடும் நாற்பத்து ஒன்று பெண்களின் தலைவியான சிவகாமி தாசியின் மகள் தான் லட்சுமி. இந்த லட்சுமிக்கு திருகண்டன் நட்டுவர் எனும் ஒரு அண்ணனும் உண்டு. ஒரு காலத்தில் தெய்வங்களுக்கு பணிவிடை செய்யும் தெய்வ பத்தினிகளாக இருந்த தேவதாசி பெண்களை இழிவுபடுத்திய முழு பாவமும் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தையே சேரும். அங்கிருந்துதான் பெண் அடிமைத்தனம் தன்னுடைய சிறகுகளை விரிக்கின்றது. காத்திருங்கள் அத்தியாயம் மூன்றிற்கு. நன்றி.